Hi friends, welcome back to E S Appu Tailoring. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ப்ளவுஸில் கை தைப்போம். கை தைக்கும்போது கீழே வந்து மடக்கி நம்ம தைப்போம். மடக்கி தைக்கும்போது நமக்கு அந்த தையல்லாம் வெளியே தெரியும். இப்போ அந்த தையல்லாம் வெளியே தெரியாமல் இந்த மாதிரி நான் இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி நீட்டாக எப்படி கை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி tailoringvideos பார்க்கணுன்னா என்னோட சேனலை Subscribe பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸோட லைனிங்கை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம அந்த குளிச்சு விட்டின side opposite side opposite side வர மாதிரி போட்டுக்கோங்க. நான் இப்போ போட்டிருக்க மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு மெயின் கிளாத்தையும் அந்த லைனிங்க்கு மேலே கரெக்டாக வச்சுக்கோங்க. வைக்கும்போது நமக்கு அந்த குளிச்சு விட்டின சைடு ஒரே மாதிரி வரது மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இப்போ வந்து ரெண்டுமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு, எதுக்காகனா நம்ம தைக்கும்போது தை தப்பாக தைச்சிடக்கூடாது, திருப்பி வந்து நம்ம பிரிக்கிறது மாதிரி இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி ஒருக்கா போட்டு பார்த்துக்கோங்க. போட்டுட்டு இப்போ வந்து நம்ம லைனிங்கையும் மெயின் கிளாத்தையும் ஜாயின் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து மெயின் கிளாத்தை வச்சுக்கோங்க. மெயின் கிளாத்து வந்து நமக்கு நல்ல பக்கம் மேலே இருக்கிறது மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே லைனிங்கை வச்சுக்கோங்க. லைனிங்கை வச்சுட்டு நம்ம கீழே வந்து எவ்வளோத்துக்கு மடிச்சு தைக்க அளவு விட்டுருப்போமோ அந்த அளவில் வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு வந்து அளவு ப்ளவுஸை எடுத்து நமக்கு அளவு கரெக்டாக இருக்கான்னு ஒருக்கா செக் பண்ணிக்கோங்க. நானும் அளவு ப்ளவுஸில் நல்ல பக்கம் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு நம்ம மேலே வந்து ஒரு அரை இன்ச்சு தையலுக்காக விட்டுக்கிட்டு கரெக்டாக இந்த மாதிரி வச்சு பாருங்கள். கீழே உங்களுக்கு எவ்வளோ மடித்து தைக்கிறதுக்கு அளவு வருதோ அந்த அளவில் நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒரு சின்ன சின்ன அளவையும் நம்ம கரெக்டாக மார்க் பண்ணுறதுனால நமக்கு வந்து ப்ளவுஸு எதுவாக இருந்தாலும் தைக்கக்கூடிய துணி எல்லாமே பெர்ஃபெக்டாக வரும். அதனால நம்ம இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்த பிறகும் நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு கரெக்டாக ஒருக்கா செக் பண்ணிக்கோங்க அளவுகளை. இப்போ லைன் போட்டாச்சு. அந்த லைனுக்கு மேலே நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். நான் வச்சுருக்க மாதிரியே தான் வைக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக தையல் வெளியே தெரியாமல் ஈஸியாக நீட்டாக தைக்க முடியும். இந்த மாதிரி அந்த லைன்லேயே கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அதே போல் அடுத்த கையிலையும் நம்ம கீழே தையல் போட்டு எடுத்துக்கலாம் ஸ்ட்ரைட்டாக. இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்த பிறகு நம்ம வந்து லைனிங் கிளாத்தை மட்டும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் இப்போ எடுத்துருக்க மாதிரியே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்படி கையை வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக பதிஞ்சு வந்துடும். நம்ம அந்த லைனிங்க்கு மேலே ஒரு பதிச்சு தையல் போட்டுக்கலாம். நம்ம மெயின் கிளாத் மேலே போடக்கூடாது, லைனிங் மேலே தான் ஒரு பதிச்சு தையல் போட்டுக்கணும். லைனிங் மேலே பதிச்சு தையல் போடும்போது நம்ம மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் ஜாயின் பண்ணியிருக்க துணி வந்து உள்ளே வந்து லைனிங் சைடு பார்த்த மாதிரி கீழே பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. லைனிங் சைடு பார்த்த மாதிரி வச்சுட்டு பதிச்சு தையல் போட்டுக்கோங்க. அதே போல் அடுத்த கையிலேயே நம்ம போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நீட்டாக போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை அப்படியே உள்ளே திருப்பிக்கோங்க. நம்ம கெட்ட பக்கம் திருப்பிக்கோங்க. கெட்ட பக்கம் திருப்பும்போது அந்த ரெண்டு துணியை ஜாயின் பண்ணது வந்து நமக்கு லைனிங் சைடு பார்த்து இருக்கும். அதை இப்படி உள்ளே மடிச்சுக்கோங்க. மடித்து நம்ம லைனிங் மேலே தான் வச்சு தையல் போடணும், மெயின் கிளாத் மேலே வச்சு தையல் போடக்கூடாது. இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வீதிக்கு வேணுமோ அவ்வளோத்துக்கு மடிச்சுக்கோங்க. ஏன்னா அது நமக்கு வெளியே தெரியாது, லைனிங் சைடு தான் தெரியும், நமக்கு மெயின் கிளாத் சைடு தெரியாது. இந்த மாதிரி நான் இப்போ வந்து ஒரு ஒரு இன்ச்சு வீதிக்கு லைனிங்க்கு மேலே இந்த மாதிரி உள்ளே இருக்க துணியை மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு அதில் வந்து அந்த ஓரத்துலேயே ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டுக்கலாம். பார்த்துக்கோங்க, நான் லைனிங்க்கு மேலே தான் நான் தையல் மடித்து தையல் போடுறேன். இந்த மாதிரி நீட்டாக மடித்து விட்டுக்கோங்க உள்ள. அப்போ நமக்கு அந்த பிசுறு துணி எதுவுமே வெளியே தெரியாமல் இருக்கும். இப்போ இந்த துணியில் நான் தச்ச பிறகு காமிக்கிறேன் பாருங்கள். நமக்கு வந்து மெயின் கிளாத்து மேலே எந்த தையலுமே தெரியாது, லைனிங்க்கு மேலே தான் இருக்கும். உள்ளேயும் நமக்கு நீட்டாக இருக்கும். அடுத்து அதே போல் அடுத்த கையிலையும் நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இப்படி மடிச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வீதிக்கு வேணுமோ அந்த வீதிக்கு மடிச்சுக்கோங்க. நம்ம வந்து லைனிங்க்கு மேலே தான் மடித்து வச்சு தையல் போடணும். இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு கையுமே இப்போ தையல் போட்டு எடுத்தாச்சு. இனி அதை அப்படியே நல்ல பக்கம் திருப்பிக்கோங்க. நல்ல பக்கம் திருப்பிட்டு இந்த மாதிரி கரெக்டாக அந்த ரெண்டு துணியை ஜாயிண்ட் ஆகக்கூடிய இடத்துல நம்ம இப்படி ம மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அப்போ நமக்கு அந்த இது வந்து கரெக்டாக நிற்கும். இதே இது சில கிளாத் வந்து நமக்கு கரெக்டாக நிற்காது. அப்போ அயன் பாக்ஸ் வச்சு நல்லா அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ அந்த மடிப்பு வந்து கரெக்டாக நிற்கும், நமக்கு நீட்டாக இருக்கும். இப்போ நான் கையை வச்சு தேய்ச்சி விட்டுறேன். இந்த கிளாத் எனக்கு கரெக்டாக நிற்கிது, அதனால வந்து கையை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நீட்டாக இருக்கும். நமக்கு எந்த தையலுமே வெளியே மெயின் கிளாத் மேலே தெரியாது. இப்போ சுற்றிக்கும் நம்ம வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். தையல் போடும்போது இப்படி லைட்டாக தடவி விட்டு விட்டு நீவி விட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு உள்ள துணி வந்து சுருங்கி எடுத்து நிற்காது. இந்த மாதிரி போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க துணியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு கை வந்து எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி தைக்கிறது தான் இப்போ உள்ள ட்ரெண்டிங்கு. இப்படி தைக்கிறது தான் நமக்கு வந்து தையல் வெளியே தெரியாமல்.
இதே போல் நம்ம அடுத்த கையும் தச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு கையுமே தச்ச பிறகு பாருங்கள், எனக்கு பார்க்குறதுக்கு எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. எந்த தையலுமே வெளியே தெரியலை. லைனிங்க்கு உள்ளேயும் நமக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நமக்கு கையில் அந்த சுற்றளவில் வந்து நமக்கு ஸ்டிஃப்னஸ் கொடுக்கும். ஏன்னா நம்ம உள்ளே வந்து துணி அந்த எக்ஸ்ட்ரா ரெண்டு துணியை நம்ம மடித்து உள்ளே வச்சு லைனிங்குள்ளே வச்சு தைச்சிருக்கோம். அதனால் கீழேயும் நமக்கு ஸ்டிஃப்னஸாக தான் இருக்கும். இப்போ சென்டரில் நம்ம ஒரு we cut போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் இவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இதை வந்து நம்ம ப்ளவுஸ் கூட ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். இப்போ ப்ளவுஸில் வந்து நான் ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ண பிறகு பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. நமக்கு தையல் எதுவுமே தெரியாமல் சூப்பராக இருக்குது. அளவுகளும் நம்ம கரெக்டாக எடுத்திருக்கிறதுனால அளவுகளும் எல்லாமே கரெக்டாக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Thanks for வாட்சிங். பாய்.